லாஸ்ட் டூ த்ரீ டேஸா இந்தியா மால்தீவ்ஸ் டைஸ் பத்தி தான் ஒரே பேச்சா இருந்துச்சு. மாலத்தீவு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் அவங்களோட சிக்ஸ்டியத் இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தா நம்மளோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான். அது எப்படிடா அதுக்குள்ள மால்தீவ்ஸும் இந்தியாவுக்கும் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுச்சான்னு உங்களுக்கும் தோணும். டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த கண்ட்ரிக்குமே பெர்மனன்ட் எனிமியும் கிடையாது, ஒரு ஃப்ரெண்டும் கிடையாது. நெய்பர்ஸ் எப்பவுமே ஃபர்ஸ்ட்டுன்னு தான் இருப்பாங்க. போத் கண்ட்ரிஸும் அப்படிதான். நான் ஏன் இதை பத்தி பேசுறேன்னா, இந்தியாவோட ப்ராப்ளமா இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம பிரைம் மினிஸ்டர் லக்ஷதீப் போறனால ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அதுவா இருக்கட்டும், அந்த டைம் ஃபுல்லாவுமே நம்ம மால்தீவ்ஸ்ல தான் இருந்தோம். அதை பத்தி வீடியோவும் போட்டிருந்தோம். இந்த விசிட்டுக்கு மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி லைன் ஆஃப் கிரெடிட் இந்தியா மால்தீவ்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, மால்தீவ்ஸோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு ஒரு பில்டிங்கும் இந்தியா சார்பில் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பில்டிங்ல என் ஹஸ்பண்டுமே one or two year work பண்ணியிருந்தாங்க. அதை நினைக்கும் போது எனக்கும் கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. இந்தியா மால்தீவ்ஸ் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் விரிசல் வந்தாலும் சேர்ந்துருவாங்க. இது ரொம்ப வருஷமாவே நம்ம ஒரு ரிலேஷன்ல இருக்கோம். அவங்க ஒரு நெய்பர் வேற. என்னதான் இருந்தாலும் மால்தீவ்ஸ் இந்தியாவை ரொம்பவே டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்தியாவுக்குமே சில ஆதாயங்கள் இருக்கு மால்தீவ்ஸ்னால. கடல் வழி இதா இருக்கட்டும். என்னோட பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் வேலை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு ஐலாண்டை கனெக்ட் பண்றது, அது கூட இந்தியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நடந்துரும். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்க நேரம் நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். அப்போ இங்க உள்ளவங்க நீ ஏன் அங்க இருக்கேனோ, அங்க உள்ளவங்க நீங்க அங்க போங்கன்னோ நிறைய அடிச்சுக்கிட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா எல்லாரும் ஒண்ணுதான்.